ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். நான் பார்க்குற இந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பாருங்கள். இது வந்து சோளக்காடு. சோளக்காடு சென்டரில் பார்த்தீங்கன்னா மயில் பாருங்கள், இந்த சோள பூட்டை சாப்பிட்டுட்ருக்கு அழகா. இங்கே பார்த்தீங்கன்னா பச்சைக்கிளி, நிறைய குருவி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் அதனோட உணவை தேடி வந்திருக்கு. இதை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் சோளக்காடு இருக்குது. அந்த சோளக்காட்டில் தான் மயில், குருவி, கிளி எல்லாமே உட்காந்துருக்கு. பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு பச்சை கிளி இருக்குது. இப்போதைக்கு நாலு இருக்குது, ஆனால் இனிமேல் வரிசையாக வரும். இந்த சோளக்காடை அறுவடை பண்ணுற வரைக்கும் வரும்ப்பா. அறுவடை பண்ணிட்டா தான் பாவம், என்ன பண்ணுவாங்களோ. கலர் கலர் பூ பார்த்தீங்களா? நான் இந்த வருஷம் வந்து டிசம்பர் செடியை அப்படியே விட்டுட்டேன், நான் பராமரிக்காமல் அப்படியே விட்டுட்டேன். அதனால இப்போ பூ கொஞ்சமாக இப்போதான் ஸ்டார்டிங் பிடுங்கிது.
ஆ.
மேலே பத்து வச்சிட்டு இருக்குது. ம் வாடா,
ஏய், என்னடா எடுக்காதடா, ஏய். ஏய், பை.
ஒன்று எடுக்காத. இன்னைக்கு காலையில் என்ன சமையல் அப்படின்னா வாழைப்பூ பொரியல் பாருங்க. வாழைப்பூ பொரியல், சாம்பார், ரசம் அதான் வைக்கணும். பூ ரொம்ப குட்டியாகிற வரைக்கும் நான் விட்டுட்டேன். எல்லா பூவும் கொட்டிடுச்சு கீழே. வா.
சரியான வெயிட்டு தான். வா.